அனைவருக்கும் வணக்கம். ஆத்ம நமஸ்காரம். ஜெய் குரு. சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சர் எழுதின சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சம் விஜயம்ங்கிற நூலை வாசிச்சுட்டு அதில் இருக்கிற கருத்துக்களை வந்து சிந்தனை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம நேற்று நம்ம கிரகஸ்த வாழ்க்கையும் சுகானுபோகமும் அப்படிங்கிற தலைப்பில் வர விஷயத்தை பார்த்துருந்தோம். இன்னைக்கு அதே அத்தியாயத்தில் வர்ற தொடர்ச்சியான விஷயங்களை வந்து இன்னைக்கு நம்ம பார்ப்போம். இதில் சாமி என்ன சொல்கிறாருன்னா, அந்த அகந்தை ஆணவம் அப்படிங்கிறது நமக்குள்ளார எப்போ நீங்குதோ அப்போது நம்மளுடைய வேலைகள் எல்லாமே வந்து அதுவாக அந்த நடைபெறதா சொல்கிறாரு. எப்போ தன்னலம் அப்படிங்கிறது வந்து அங்கே நீங்குதோ அப்போ தான் வந்து அங்கே தியாகம்ங்கிறது வந்து வருது. அந்த தன்னலத்தை தான் வந்து தியாகம்ங்கிறது நம்ம செய்ய வேண்டியதாக இருக்குதுன்னு சாமி நமக்கு சொல்கிறார். அப்போ தான் அப்படிங்கிற பொய்யான அவஸ்தையை வந்து விட்டுட்டோம்னா அந்த அகங்காரத்தை வந்து நம்ம விடணும் அப்படிங்கிறார். அப்போ எப்போ அந்த பொ பொய்யான அவஸ்தையை நம்ம விடுறோமோ அப்போ தான் வந்து சூரியனுங்கிறது எப்படி பிரகாசிக்குதோ அந்த மாதிரி நமக்குள்ளார இருக்கிற அகங்காரத்தை வந்து நம்ம விடும்போது நமக்குள்ளாரையும் வந்து அந்த அகங்காரத்தை விட்டுட்டோம்னா ஒரு பிரகாசம்ங்கிறது ஏற்படுறதா சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சர் சொல்கிறார். நான் பெரியவன் அப்படிங்கிற அகங்காரம் வந்து நமக்குள்ளார இருக்கக்கூடாது. உள்ளுக்குள்ளார வந்து உங்களோட வேலையை வந்து நீங்கள் வந்து செஞ்சுட்டு போங்க, அந்த அகங்காரங்கிறது ஆட்டோமேட்டிக்காக நீங்கட்டும் அப்படின்னு ராமதீர்த்த பரமஹம்சர் சொல்கிறார். இப்படி அந்த வேலையை செய்யும் நீங்கள் செய்யும்போது அந்த வேலைக்கு பலனும் ஜெயமும் உண்டு அப்படின்னு சொல்லி ராமதீர்த்த பரமஹம்சர் வந்து சொல்கிறார். அடுத்தது இதில் அகங்காரத்தை தான் நீக்கணும்னு மெயினாக சொல்லிட்டு இருக்கிறாரு. அடுத்தது ஆத்மஸ்வரூபம் தான் உண்மையான ஸ்வரூபமாக இருக்குது. நீங்கள் வந்து இருக்கிற நிலையும் இதுதான். உங்களோட தொழில் தான் வந்து அந்த ஆத்மஸ்வரூபத்தில் இருந்தால் அதுவாக நடைபெறும். ஜெயம்ங்க வெற்றியை வந்து நீங்கள் வந்து வெளியில் தேட வேண்டியதில்லை. உள்ளுக்குள்ளே இருக்கிற தெய்வத்தன்மையை நீங்கள் அடைஞ்சிங்கன்னா வெளியில் இருக்கிற ஜெயம்ங்கிறது தானே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சாமி ராமதீர்த்த பரமஹம்சர் சொல்கிறார். ஒரு மலை இருக்குதுன்னா அந்த முகமது நபியோட ஒரு வார்த்தையை வந்து இந்த இடத்துல குறிப்பிட்டிருக்கிறாரு. மலையை வந்து முகமது நபி, மலை வந்து முகமது நபி கிட்ட வரல அப்படின்னா இந்த நபியே மலை கிட்ட போவான் அப்படின்னு சொல்லி முகமது நபியோட வார்த்தையை வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி சுகம்ங்கிறது நம்ம தேடி செல்றதை வந்து நிறுத்திட்டோம்னா, சுகத்தை தேடுறதை நம்ம நிறுத்தினோம்னா உண்மையான சுகம்ங்கிறது நம்மளை தேடி வரும். நம்ம சுகத்தை தேடி வந்து வெளியில ஓடிட்டு இருக்கிறங்காட்டிக்கு தான் அந்த உண்மையான சுகம்ங்கிறது நமக்கு கிடைக்காமயே இருக்குது. அந்த உண்மையான சுகத்தை நம்ம அனுபவிச்சோம்னா நம்ம வெளியில வந்து எதையுமே தேட மாட்டோம் அப்படின்னு சாமி ராமதீர்த்த பரமஹம்சர் இந்த ரகசியத்தை வந்து நமக்கு சொல்றாரு. நம்ம மனைவி, மக்கள் இவங்கள என்னதான் இருந்தாலும் ஒரு சுதந்திரத்தன்மையோட நம்ம வந்து அவங்க கிட்ட ஒரு விலகுதலோடையே எப்பவுமே இருக்கணும். ஒரு கொடூரமான ஒரு கொடுமையான ஒரு குகைக்குள்ளார எப்படி களங்கமற்ற ஒரு ஒரு இருளுங்கிறது இருக்குதோ அந்த மாதிரி நம்மளோட அறியாமைக்குள்ளார அந்த மாதிரி பிரகாசம்ங்கிற ஒரு ஒரு வஸ்துங்கிறது இருக்குது. அந்த பிரகாசம் ஏற்பட்டுச்சுன்னா இங்கே எல்லாமே வந்து மாயைங்கிறது நமக்கு புரிஞ்சிடும் அப்படின்னு சொல்றாரு. இங்கே இருக்கிற சண்டை சச்சரவை விட சுகமான வாழ்க்கைங்கிறது நிரம்ப வேற மார்க்கம்ங்கிறது இருக்குது. அந்த உள்ளுக்குள்ள இருக்க அந்த தெய்வத்தன்மையை வந்து அடைங்க. அதை அடையும் போது தான் உண்மையான சுதந்திரத்தை வந்து நீங்கள் அடைவீங்க. அந்த சுதந்திரத்தை நீங்கள் அடையாத வரைக்குமே இங்கே உங்களுக்கு அகங்காரம்ங்கிற விஷயமோ, நான் எனது என்னோட குடும்பம் என்னோட மனைவி அப்படின்னு ஒரு பெரும் போராட்டமோ, இந்த வாழ்க்கையில ஒரு பிடிப்பில்லாமல் ஒரு துக்கமும் தான் ஏற்பட்டு நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. அதனால அந்த அகங்காரத்தை விட்டுட்டு அந்த தெய்வத்தன்மையை வந்து எப்படியாவது நீங்கள் அடைங்க. அதுதான் வந்து உங்கள் வாழ்க்கையில வந்து கொண்டு போகிறதுக்கான திறவுகோல். அதை சுதந்திரமாக நீங்கள் ஆகுங்க அப்படின்னு சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சர் வந்து இந்த கிரகஸ்த வாழ்க்கையும் சுகானுபவமும் அப்படிங்கிற அத்தியாயத்தை இதோட வந்து நிறைவு செஞ்சுக்கிறாரு. நாளைக்கு நம்ம தன் விதிக்கு தானே கர்த்தா அப்படிங்கிற அத்தியாயத்தில் வர விஷயத்த நம்ம நாளைக்கு சாமி அண்ணனுக்காக சிந்தனை பண்ணோம் பண்ணுவோம். கேட்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம், ஆத்ம நமஸ்காரம், ஜெய்குரு.